ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது IPL தொடரின் இன்றைய போட்டியில் பார்த்தீங்கன்னா லக்னோ மற்றும் டெல்லி இந்த இரண்டு அணிகளும் மோதும் போது லக்னோ அணியின் கேப்டனான ரிஷப் பண்ட் அவர்களுக்கும் லக்னோ அணியின் உரிமையாளரான கோயன்கா அவர்களுக்கும் இடையே நடந்த மிக காரசாரமான வாக்குவாதம் தான் தற்போது வீடியோ மற்றும் புகைப்படங்களாக சமூக வலைத்தளங்களில் வெளியாகி பெரிய அளவில் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். 2025ஆம் ஆண்டுக்கான IPL தொடரின் இன்றைய போட்டியில் பார்த்தீங்கன்னா ரிஷப் பண்ட் அவர்கள் தலைமையிலான லக்னோ அணியும் அக்ஷர் பட்டேல் அவர்கள் தலைமையிலான டெல்லி கேபிட்டல்ஸ் அணியும் வந்து மோதுறாங்க. இந்த போட்டியில் முதல்ல பேட்டிங் பண்ண லக்னோ அணி பார்த்தீங்கன்னா 20 ஓவர் முடிவுக்கு 8 விக்கெட் இழப்பிற்கு 209 ரன்கள் வந்து குவித்தாங்க. இதில் ஆரம்பத்திலேயே அதிரடியாக விளையாடிய மிட்செல் மார்ஷ் 36 பந்துகளில் 6 பவுண்டரி 6 சிக்ஸர்களோடு 72 ரன்களையும், நிக்கோலஸ் பூரான் 30 பந்துகளில் 6 பவுண்டரி 7 சிக்ஸர்களோடு 75 ரன்களையும் வந்து குவிச்சாங்க. அப்போது அவங்க விக்கெட் இழந்ததுக்கப்புறம் கேப்டன் ரிஷப் பண்ட் உள்ளே வந்தாங்க. ஆனால் அவங்க 6 பந்துகளில் ரன் எதுவுமே எடுக்காமல் டக் அவுட் ஆகி வெளியேறிட்டாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா லக்னோ அணியின் உரிமையாளரான கோயன்கா அவர்கள் மிகவும் கோபமாக இருந்தாங்க. ரிஷப் பண்ட் அவர்கள் டக் அவுட்டில் போய் அமர்ந்த உடனே அவங்க மற்ற பிளேயர்கள் முன்பு எந்த ஒரு விஷயத்தையுமே யோசிக்காமல் மிகவும் மோசமான வார்த்தைகளை சொல்லி ரிஷப் பண்ட் அவர்களிடம் வாக்குவாதம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எதுவுமே பேசாமல் அமைதியாக இருந்த ரிஷப் பண்ட் அவர்கள் கோயன்கா அவர்கள் உள்ளே போனதுக்கப்புறம் அவங்க ரொம்பவே டென்ஷனாக காணப்பட்டாங்க. தன்னுடைய கோபத்தை குறைத்து கொள்வதற்காக இவங்க அங்கும் இங்கும் நடந்து கொண்டிருந்தாங்க. பிறகு அங்கு இருந்த வாட்டர் பாட்டில் எடுத்து தன்னுடைய உடல் முழுக்க தண்ணியை ஊற்றி கொண்டு ரொம்பவே கோபமாக காணப்பட்டாங்க. அனைவர் முன்னிலையிலும் உரிமையாளரான கோயன்கா அவர்கள் ரிஷப் பண்ட் அவர்களை ரொம்பவே கோபமாக பேசினது ரிஷப் பண்ட் அவர்களுக்கு பெரிய வருத்தத்தை வந்து ஏற்படுத்திருச்சு. இதனால தான் அவங்க பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோபமாகவும் உச்சக்கட்டத்தில் யார்கிட்டையுமே பேசாமல் வந்து இருந்தாங்க. ஏற்கனவே கடந்த சீசனில் லக்னோ அணி கேப்டனாக இருந்த KL ராகுல் அவர்களை பார்த்தீங்கன்னா கோயன்கா அவர்கள் மிகவும் மோசமாக வந்து கிரவுண்ட்லேயே வந்து திட்டி பெரிய ஒரு பரபரப்பை வந்து ஏற்படுத்துச்சு. அப்போது KL ராகுல் அவர்கள் எதுவுமே பேச முடியாமல் அமைதியாக இருந்தாங்க. இது தொடர்பான வீடியோ மற்றும் புகைப்படம் அப்போது பெரிய அளவில் இன்ஸ்டா மற்றும் சமூக வலைத்தளங்களில் பரவி பார்த்தீங்கன்னா கோயன்கா அவர்கள் மீது கடுமையான விமர்சனங்களை பல பேர் முன்வைக்க தொடங்கினாங்க. அதற்கு பிறகு KL ராகுல் அவர்களை அவருடைய வீட்டுக்கு அழைத்து விருந்து வைத்து அவரை சமாதானப்படுத்தும் விதமாக சில காரியங்களையும் பண்ணாங்க. அதன் எதிரொலியாக பார்த்தீங்கன்னா அடுத்த வருடத்திற்கான ஏலத்தில் KL ராகுல் அவர்கள் லக்னோ அணியில் தொடர்வதற்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மெகா ஏலத்தில் கலந்து கொண்டாங்க. மெகா ஏலத்தில் தான் ரிஷப் பண்ட் அவர்களை தற்போது லக்னோ அணி அதிக விலை கொடுத்து வாங்கினாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. முதல் போட்டியிலேயே தற்போது கேப்டனாக இருக்கக்கூடிய ரிஷப் பண்ட் 6 பந்துகளில் ரன் எதுவும் எடுக்காமல் டக் அவுட் ஆனது கோயன்கா அவர்களை மேலும் தற்போது கோவத்துக்கு ஆளாக்கிருச்சு. தன்னுடைய கோவத்தை கட்டுப்படுத்த முடியாமல் அவங்களும் பார்த்தீங்கன்னா மைதானத்திலேயே அனைவர் முன்னிலையிலும் ரிஷப் பண்ட்டை தற்போது ரொம்பவே கோபமாக திட்டாங்க. இதுதான் தற்போது மேலும் அவங்க மீது பெரிய சர்ச்சையை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ரிஷப் பண்ட் அவர்கள் மெகா ஏலத்தில் லக்னோ அணியினால் ஏலத்தில் எடுக்கப்பட்ட போதே பலருடைய கருத்து என்னவா இருந்துச்சு அப்படின்னா, KL ராகுல் அவர்களை போல ரிஷப் பண்ட் அவர்களும் இந்த ஓனரான கோயங்கா அவர்கள்கிட்ட சிக்கி சின்ன பின்னமாக போகிறாங்க அப்படின்னு கருத்துக்களை தெரிவித்தாங்க. அதே போல தான் முதல் போட்டியிலே இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.